சிறுவர்களுக்கும் ஏனையவர்களுக்குமான ஒரு பாதுகாப்பு பிரார்த்தனை. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனின் லாம்ம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாதுகாப்பு பிரார்த்தனையை தன்னுடைய பேரப்பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு பிரார்த்திப்பதற்காக பயன்படுத்துவார்கள். இந்த துஆவை நாம் சிறுவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். நாம் சொல்லும் பொழுது சிறுவர்கள் இந்த துஆவை சொல்லி மனனம் செய்து கொள்வார்கள். நாமும் இந்த துஆவை ஓத முடியும். இதனுடைய கருத்து சிறந்ததாக இருக்கிறது. அதே போன்று நாம் ஓத முடியாத சிறுவர்களுக்கு இதனை எவ்வாறு சொல்லிக் கொடுக்க முடியும் என்றால், அவர்களுக்கு பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க முடியும். உஈதுக்கும் உஈதுக்க என்று கேட்க முடியும். அல்லது பலராக இருந்தால் உஈதுக்கும் என்று சொல்ல முடியும். அஊது என்பதற்கு பதிலாக உஈதுக்கும் பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனின் லாம்ம. இதன் அர்த்தம், அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன், உஈது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு உங்களை பாதுகாப்புமாறு கேட்கிறேன் என்று அர்த்தமாகிவிடும். ரெண்டு மாதிரியும் சொல்லலாம். தனியாக நாம் ஓதுகிற பொழுது அல்லது சிறுவர்கள் ஓதுகின்ற பொழுது, அவர்களை நாம் ஓத பழக்குகின்ற பொழுது அவர்கள் எப்படி கேட்குவார்கள்? அஊது என்று கேட்பார்கள். நான் அல்லாஹ் பாதுகாப்பு தேடுகிறேன். பிகலிமாத்தில்லாஹி தாம்மா, பூரணமான அல்லாஹுவின் வார்த்தைகளை கொண்டு. அல்லாஹுவின் பூரணமான வார்த்தைகள் என்பது அல் குர்ஆன், அல்லாஹுவின் பூரணமான வார்த்தைகள். அதற்கு முன்னால் இறக்கி அருளப்பட்ட தெரிவுபடுத்தப்படாத வேதங்கள் அல்லாஹுவின் வார்த்தைகள். அல்லாஹுவின் வார்த்தைகளை கொண்டு, அதுவும் பூரணமான வார்த்தைகள். அல்லாஹுடைய அனைத்து வார்த்தைகளும் பூரணமானவை, அதில் எந்த குறையும் இல்லை, பயனுள்ளவை, அருள்வளம் பெற்றவை. பூரணமான அல்லாஹுவின் வார்த்தைகளை கொண்டு. அல்லாஹுவின் வார்த்தைகள் என்பதிலே அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹுவின் பண்புகள் எல்லாமே உள்ளடங்கும். அல்லாஹுவின் வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதிலிருந்து? மின் குல்லி ஷைதான், ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும். அது மனித ஷைத்தானாக இருக்கலாம், ஜின்களில் உள்ள ஷைத்தானாக இருக்கலாம். ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும், ஒவ்வொரு ஷைத்தானிலிருந்தும் அல்லாஹ்வின் வார்த்தைகளை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வஹாம்ம, இன்னும் ஒவ்வொரு விஷ ஜந்துக்களிலிருந்தும், விஷமுள்ள ஒவ்வொரு ஜந்துக்களிலிருந்தும்.
அல்லாஹ்வின் வார்த்தைகளை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் குல்லி ஐனின் லாம்மா, நோவினை தரக்கூடிய, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு கண் திருஷ்டியிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த பிரார்த்தனையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய இரண்டு புதல்வர்களான இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோருக்கு ஓதியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். இது புகாரியிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸ். இதே பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகளான ஹசன், ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு பாதுகாப்புக்காக ஓதியிருக்கிறார்கள். இங்கே முக்கியமாக ஷைத்தானிடமிருந்தும் நம்மை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விலங்கினங்கள், விஷஜந்துக்களிலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் பாதுகாப்பு தேடப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு இதிலிருந்து ஆபத்துக்கள் இருக்கின்றன. ஷைத்தான், விஷஜந்துக்கள், அதே போன்று கண் திருஷ்டி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள்? ஏன் என்னுடைய சகோதரனின் பிள்ளைகள் மெலிந்திருக்கிறார்கள், ஒல்லியாக இருக்கிறார்கள்? அதாவது ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு ஏதும் தேவை இருக்கிறதா, வறுமையிலே அவர்கள் கஷ்டப்படுகிறார்களா என்று கேட்டபொழுது அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். வலாக்கின்னல் வலாக்கினில் ஐனு துஸ்ரி இலைஹிம், ஆனாலும் கண் திருஷ்டியை அவசரமாக அவர்களை தாக்குகிறது. அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், இர்கீஹிம், அவர்களுக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நான் சில பிரார்த்தனைகளை நபி அவர்களுக்கு காண்பித்தேன், இதை நான் ஓதி பார்க்கலாம் என்று கேட்டபொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஓதி பாருங்கள் என்று சொன்னார்கள். எனவே கண் திருஷ்டிக்காக சிறுவர்களுக்கு பாதுகாப்பு பிரார்த்தனை செய்வது முக்கியம் என்பதை அந்த ஹதீஸும் எங்களுக்கு சொல்கிறது. அதுவும் சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறுகிற ஹதீஸ்.